வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா தந்தலையில் என்னென்ன மாதிரி டைப்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது தந்தலை அப்படிங்கிறது உங்களுடைய உள் விழிப்புணர்வு வந்து வெளிப்படக்கூடிய தருணம்னு சொன்னேன். ஸோ நம்மளுடைய உள் விழிப்புணர்வு பல வகைகளில் பல நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படும். அதில் ஒரு சில வகைகள் வந்து பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தந்தலை வந்து உடல் தந்தலையாக வெளிப்படும். அதாவது அது என்னங்க உடல் தந்தலை அப்படின்னா, உங்கள் தலையினுடைய உச்சி பகுதி, இல்லைன்னா உங்களுடைய நெற்றி பகுதி, இல்லைன்னா முதுகுத்தண்டு பகுதி. ஸோ இந்த மூணுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மின்சாரம் வந்து பாய்வது போன்ற ஒரு உணர்வு வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மின்சார உணர்வாகவும் இருக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி சில பேர் உணர்வாங்க. ஸோ இது வந்து தியானம் பண்ணும்போது இந்த நிலை வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி தலையினுடைய உச்சி பகுதி, நெற்றி பகுதி, முதுகுத்தண்டில் ஒரு குளிர்ச்சியான உறவோ இல்லை ஒரு சூடான உணர்வோ ஏற்படுது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா உடல் தந்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெரும்பாலும் இது வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தனை அதிகமாக செய்கிறவங்களுக்கு, தியானம் அதிகமாக செய்கிறவங்களுக்கு, இல்லைன்னா தீவிரமான சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சில நேரங்களில் இது ஏற்படும். இது வந்து எதை சுத்திகரிக்குது அப்படின்னா உடலுடைய சுத்திகரிப்பினுடைய ஆரம்ப நிலையை குறிப்பது தான் வந்து பார்த்திங்கன்னா உடல் தந்தலை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மென்டல் தந்தலை. என்னங்க மென்டலுங்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல மென்டல் அப்படின்னா மன தந்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் உண்மைனா என்ன அப்படிங்கிறது வந்து தெளிவாக புரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். எது தப்பு எது சரி அப்படிங்கிறத கரெக்டாக வந்து ஜட்ஜ் பண்ணுறக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா வரும். பழைய உங்களுடைய ஆசைகள், கனவுகள், பயங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக விலகும். ஸோ கனவுகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரும். தேவையில்லாத கனவுகள்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ வந்துட்டு தூங்கிட்டு இருக்கும்போது வர கனவு வேறு, சில பேர் முழிச்சிட்டு இருக்கும்போதே தேவையில்லாத கனவு காணுவாங்க. அந்த மாதிரி கனவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட்டு விலகி போகும். ஸோ இந்த மாதிரி மனத்தந்தலை எதை குறிக்குது அப்படின்னா உங்களுடைய மன வந்து விழிப்பு உணர்வை வந்து குறிக்கிறது தான் மனத்தந்தலை. அடுத்தது எமோஷ்னல் தந்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய உணர்ச்சியை வந்து தூண்டக்கூடிய தந்தலை. ஸோ காரணமே இல்லாமல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அழுவாங்க. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து கனிவு, கருணை இதெல்லாம் வந்து திடீர்னு அவங்களுக்கு அதிகரிக்கும். மற்றவங்களுடைய வலி வந்து சொல்லாமலேயே உணரக்கூடிய உணர்வு வந்து ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந் வந்திருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்செப்ட் வந்து புரியும். அதாவது உணர்ச்சி தந்தலை அப்படிங்கிறது மெச்சூரிட்டியை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு மற்றவங்களுடைய வலி அப்படின்னா என்னென்னு புரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உணர்ச்சி தந்தலை வந்து வேலை செய்யும். இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா உங்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த கனிவு, கருணை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திறக்கக்கூடிய நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சி தந்தலை அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தந்தலை. ஸோ உங்களுடைய வாழ்க்கை தந்தலையே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மெயினாக இருக்குது. அதாவது ஒரே நேரத்திலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒர்க்கு, இல்லை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய ரிலேஷன்ஷிப், உங்களுடைய லைஃபோட அந்த பாத்து வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடிய ஒரு தருணம். அதாவது இனியும் நான் பழையபடியே வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டுருக்க முடியாது. ஸோ எனக்கான கரெக்டான பாதை என்ன அப்படிங்கிறத நானே செலக்ட் பண்ணி அந்த ரூட்டில் வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வுபூர்வமாகவும் உறுதியாகவும் முடிவெடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை தந்தலை. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து திசை திருப்பக்கூடிய, இல்லைன்னா வாழ்க்கையில் உங்களுடைய மாற்றம் வர வேண்டிய இருப்பதை விளக்கக்கூடியதான் இந்த வாழ்க்கை தந்தலை. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தந்தலை வந்து வேலை செய்யும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ பெண்களுக்கான தந்தலை என்ன அப்படின்னா, பெண்களுக்கு திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையை வந்து அதிகரிக்கும். அதாவது எத்தனை பேர் வந்து என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க, அப்போல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை வராமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் திடீர் ஒரு கட்டத்தில் நம்ம எதுக்காக வாழ்கிறோம், நம்ம யார், நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்து ஒரு முடிவெடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி திடீர் தைரியம், திடீர்னு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது, இனி யாரோடைய ஹெல்ப்பும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலையை கடந்து வர்றது, நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கான தெளிவை வந்து தேடிக்கொண்டு போவது. ஸோ பிறருக்காகவே வாழ்ந்து இருந்துருக்கக்கூடிய மனம் வந்து இப்போ தன்னலமற்ற ஒரு தன்னறிவை உணரக்கூடிய நிலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான தந்தலை. ஸோ இந்த தந்தலை வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக சொ புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி வந்து விழிப்படையக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக தந்தலை, இதில் எல்லாருமே ஆர்வமாக இருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் லைஃப் இப்போ நம்ம இயல்பாகவே வாழ்ந்துட்டுருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் தந்தலைனா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் ஆன்மீகம் வழியாக போகும்போது தந்தலைன்னு சொல்கிறது உங்களுக்கு நல்லா புரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் தொடர்ந்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடியதுக்கான தந்தலை வந்து எக்ஸாம்பிள் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி ஆன்மீக தந்தலை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்க்கலாம். அதாவது இப்போ தியானம் பண்ணுறவங்க கிட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், இல்லைன்னா பேசி பாருங்கள். அவங்க தியானம் செய்யும்போது அவங்க தலையோட உச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த அமைதி இருப்பதை வந்து அனைவருமே உணர்ந்திருப்பாங்க. அதாவது தியானத்தில் ஆழ்ந்த நிலைக்கு சென்றவர்கள். அந்த மாதிரி தியானத்தில் ஆழ்ந்த நிலைக்கு போனால் அந்த காலத்தில் தவம் செஞ்ச சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல காலங்களாக, பல வருடங்களாக, ஏன் பல நாட்களாக அந்த மாதிரி தவம் செஞ்சவங்களாக இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ ஸோ அவங்களுக்கு காலம் போகிறதே தெரியாது. அவங்க வந்து போய் தியானம் பண்ண உட்காந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு காலம் வந்து எத்தனை நாள் ஆகுது, எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க பாட்டு தவம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி காலத்தையே மறந்து போகக்கூடிய ஒரு தருணம் அந்த மாதிரி ஆன்மீக தந்தலையில் வரும்.
அப்படி காலமே மறந்து போகுது அப்படின்னா அவங்களுக்கு நான் அப்படிங்கிற அந்த அகந்தை வந்து முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா குறைந்து போயிருக்கும். ஸோ இந்த ஆன்மீக தந்தலை எதை குறிக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆத்ம உணர்வு ஆரம்பமாகியிருக்கின்றது அப்படிங்கிறத குறிக்குது. சரி, இப்போ சித்தர்கள் கூறக்கூடிய உச்ச தந்தலையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது இந்த உச்ச தந்தலையில் வந்து பார்த்திங்கன்னா சொற்களே இல்லாத ஒரு நிலை தான் இந்த உச்ச தந்தலை. அதாவது கேள்வினா என்ன, பதில்னா என்ன அப்படின்ற ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மறைந்து போகக்கூடிய ஒரு தந்தலை தான் இந்த சித்தர் கூறக்கூடிய உச்ச தந்தலை. அதாவது உச்ச தந்தலை நமக்கு புரியுற மாதிரி முருகன்னாலும் ஞானம்னாலும் சக்தினாலும் ஒன்று தான் அப்படிங்கிறத நீங்கள் உணரக்கூடிய ஒரு நிலை தான் இந்த சித்தர்களுடைய உச்ச தந்தலை. அப்போ இந்த தந்தலையோடு வந்து பார்த்திங்கன்னா இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த தந்தலையும் தாண்டியும் நிலைகள் இருக்குது. ஆனால் இப்போ நமக்கு புரியறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ உச்ச தந்தலை அப்படின்னா கேள்வி பதில் ரெண்டுமே மறைந்து போய்விடும், நான் அப்படிங்கிற அகங்கம் வந்து கரைந்து போய்விடும். அடுத்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே சக்தி தான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தந்தலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு துன்பம் கிடையாது, அது வந்து உங்களுடைய விழிப்பு அப்படிங்கிறத வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த தந்தலை அப்படிங்கிறது நல்லாவே வேலை செய்யும். அது நிறைய இடத்துல வந்து அவங்களால உணர முடியும். அதே மாதிரி ஆண்களுக்கும் தந்தலை வந்து ஒரு சில நேரங்களில் வந்து வெளிப்படும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ மூலிமா தந்தலையில் இருக்கக்கூடிய ஒரு சில வகைகள் மட்டும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது. பட் இன்னை இந்த வீடியோவில் வந்து இவ்வளோ தான் கவர் பண்ண முடியும். நான் ரொம்ப சொன்னேன் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி போயிடும். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு, நம்ம போடுற வீடியோஸில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. எல்லா வீடியோவிலும் நம்ம சொல்கிற ஒரே கான்செப்ட் வந்து இதுதான். நான் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க, ஓகேங்களா? நம்ம நாளைக்கு வேறு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.